ஸ்ரீமாத்ரி நமக வாஸ்து முறைப்படி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நம்ம என்னென்னலாம் அமைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் அமைக்க வேண்டியவை வரவேற்பறை குளியல் அறை படுக்கும் அறை மாடிப்படிகள் சிறு செடிகள் உணவருந்தும் அறை படுக்கும் அறை தண்ணீர் தொட்டி இவையெல்லாம் வந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் அமைப்பதற்கு ஏற்ற உள்ளவை என வாஸ்து முறைகள் குறிப்பிட்டிருக்காங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க இது போல நல்ல பயனுள்ள தகவல்கள் நல்ல விஷயங்கள் நினைச்சீங்கன்னா மறக்காம நம்முடைய ஸ்ரீ வித்தியாசம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி ஸ்ரீ மாத்ரை நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராஜம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்படிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புணுகு இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேக்குறாங்க அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம் அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர்ல வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்க பார்த்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி Thank <laughs> you.